சகிக்க முடியவில்லை துரியோதனா சகிக்க முடியவில்லை ஆண்டவனுக்கு செய்த பூஜைகள் போதாது என்று அடியேருக்கு ஏனிந்த விழா திருவிழா துரியோதனா உன் சகோதரர்களின் வரவேற்பு என்னால் சகிக்க முடியவில்லை சகிக்க முடியாதது மாமா தங்கள் திறமைக்கு திருஷ்டிபடாததற்கு சாந்தி கிடைக்க வேண்டும் ஆம் அதுதான் உடனடி காரியம் ஆரம்பிங்க கவச்சு காத்திடும்காமர்களின் சண்ட அறிவிற்கு சுர சித்தர்களான சுக்ரஸ்பதிகளின் தீய பொ திருஷ்டி தோஷங்களும் படாமல் ஓம் சாந்திரி ஓம் சாந்திரி ஓம் சாந்தி சாந்தி ஓம் சாந்திரி ஓம் சாந்தி ஓம் சாந்தி சாந்தி கவச்சமிது கவச்சமிது காத்திடும் கவச்சம் ரச்சையது ரட்ச இதுக்கு ரச்சை அனுசாகரம் சகல புவனத்திற்கும் சக்கரவர்த்தியான ஸ்ரீ பரம அவர்களுக்கு பரமபாவிகளாகிய சத்துருக்களின் ஹிம்சைகள் தம்சிக்காமல் ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி சாந்திஜி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி சாந்திஜி இந்த பண்டிகளுக்கு பத்து கிராமங்களும் பத்தாயிரம் பசுக்களும் தானம் கொடுங்க மகா பிரசாதம் நீண்ட ஆயிலும் நிறைந்த செல்வமும் நிலையான ஆரோக்கியமும் வெற்று ஸ்ரீ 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 இஷ்ட புருஷ சதுஸ்தர் வெற்றி தடைக்க வீரம் செழிக்க வேந்தர் பெருமானே தங்கள் குருதேவர் ஸ்ரீ தேவர் இங்கு விஜயம் செய்வதாக செய்தி வந்துள்ளது காமரா நல்ல சந்தர்ப்பத்தில் நலமான செய்தி கொண்டு வந்தார் நலமான செய்தி என்ன மாமா எனக்கு பயமா இருக்கிறது எதற்கு வருகிறாரோ என்னமோ அவர் முன்கோபி பரவாயில்லை துரியோதனா முன்கோபத்திற்கு வசியம் இருந்து இருக்கவே இருக்கிறது முகத்துதி பலதேவருக்கு இணையற்ற சன்மானங்களுக்கு ஏற்பாடு செய் அளவில்லா ஆனந்தம் அடைந்ததும் நீ ஆட்சிக்கும் வரத்தை நோசிக்காமல் கொடுத்து விடுவார் அவர் மகள் வர்சனாவை நம் லக்கண குமாரனுக்கு திருமணம் செய் அன்று முதல் பலதேவர் நம் பக்கம் அவருடன் யாதவர்களும் நம் பக்கம் அவர்களோடு அந்த மாயா கிருஷ்ணனும் நம் பக்கம் சேராமல் தப்ப முடியாது இதுவே நம் முதல் உடனடி காரியம் மாமா அரசியல் முறைப்படி நம் திட்டங்கள் யாரும் சிறந்தவை ஆனால் தந்தையை மிஞ்சி அபிமான நம் லக்கண குமாரன் இந்த யாதவ பெண்ணை ஏற்றுக்கொள்வானா நிச்சயம் ஏற்றுக்கொள்வான் அந்த பாரம் என்னை சார்ந்தது சரச சரதி சரதி ராஜன் எப்படி சரத சேத பிரகு குமனவ ஷீகரன் புஜபல ஆக்ரம புனித வைபோக ல கிணகுமாரா போது முகஸ்துதி பிரபு நான் சொல்வதை கேளுங்கள் அபிமன்யுவின் ஜென்மாவிட சுபமானது நினது ஜென்மா சவாஷ் சவாஷ் இது வல்லவா கவித்துவம் பெற்றுக்கொள்ளுங்கள் பிரபு நான் சொல்வதையும் கருங்கள் வனவாசனே அவனரித்தம் ஜனராஜனே அதிர்ஷ்டம் வெகு பொருத்தம் வெகு பொருத்தம் விஜய் பவா தங்கள் தரிசனத்திற்காக ஆதிபாதர் அவர்கள் விஜயம் செய்துள்ளார்கள் பிரபு இது சமயம் அல்ல புத்த பூமியில் பின்னணி செல்வது அவனே உணர்வான் பின்னணி செல்வது தாமே உணர்வீர் அவனுக்கு நின் அறிவேது அவனுக்கு நின் அழகேது அவனுக்கு நின் புகழ் ஏது துதியல்ல சாரதி சாரதி சர்மா சாஸ்திரி தானா வென்றால் கண்டானா என்று வெகுமதிகளை வாங்கிக் கொண்டார்கள் இந்த தானா சர்மாவும் கந்தானா சாஸ்திரியம் நமக்கு முன் நிகராக மாட்டார் என் சாற்று கவியை கேளுங்க எங்க அந்த அபிமன்யின் பெரியப்பா அவர் சிறியப்பா இவர் இரவர் அது கூடினும் இது கூடினும் நால்வர் என்றால் பிறகு தங்களுக்கோ நூற்றில் ஒருவன் குறைவு ஆற்றல் மிகும் சித்தப்பா சித்தப்பா சேனை பலம் செல்வமே உந்தீதா பாலம் வெகு பொருத்தாரதி அப்பா லக்கணகுமாரா ஓ நீங்களா சாதி பாதர் இதை நீங்கள் செல்லலாம் எவ்வளவு செல்வமாயிருக்கின்ற அலங்கார வீரா அமர் உனக்கு அழகான செய்தி அறிவிக்கின்றேன் வீர லட்சணம் விலாசமாய் நின்று கொண்டே கேட்கின்றோம் இந்த அகந்த சாம்ராஜ்யத்திற்கு நீ யுவராஜா

அபிமன்யு காதலிக்கின்றானா அப்படி என்றால் நான் தானா காதலிக்க முடியாதவன் அந்த அபிமன்யு காதலிக்கும் அத்தனை பெண்களையும் நானே காதலிக்கின்றேன் இந்த உலகத்திலே அவனுக்கு ஒரு பெண் கூட கிடைக்காமல் செய்து விடுகிறேன் தாத்தா அந்த வத்சலா எனக்கு கிடைக்க வேண்டும் புத்திசாலி அப்பா புத்திசாலி ஆமா முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு செய்கிறேன் அது தங்கள் అభయమే శిక్ష్య సర్వ కళ్యాణ గుణశేఖరూర శ్రీ శ్రీ బలరావభౌమ జై విజయవా அனக்கு நின் அறிவே அவனுக்கு நின் அழகேது அவனுக்கு நின் புகழேது யாருக்குடா சாரதி தங்களுக்கே தாங்க ஆ தாங்க அப்படி சொல்லு பல்லாண்டு வாழிகே பராக்கிரம தீரா நீ ஊலி நித்த சிங்கார ஆராரோ ஆரிரரோ ஆரிரரோ ஆராரோ உங்களுடைய தாலாட்டு என்னை தூங்க வைத்து விடுவார்கள் இருக்கறது பிறகு திருவாளர் சீக்கிரம் புறப்பட்டு பலதேவரின் ஆனால் அது எப்படி செய்வது ராஜன் நான் சொல்லுகிறேன் பாருங்கள் நம் தர்மராஜா அவர்கள் பீஷ்மருக்கும் துரோணருக்கும் தாத்தாவுக்கும் நமஸ்காரம் செய்வார்கள் அதை பார்த்து தாங்கள் நகைத்துக் கொள்வீர்கள் கொஞ்சம் கஷ்டமானாலும் இப்படி பணிவாக குனிந்து போல் உருகி வணக்கம் செய்ய முடியும் புறப்படுங்கள் இந்த சூதாட்டம் கூட பீஷ்மர் துரோணர் விதுரர் முதலான தர்மவான்கள் முன்னிலேயே நடந்தது ஏதாவது அதர்மம் நடந்திருந்தால் அவர்கள் சகிப்பார்களா ஆமா தர்ம சூதாட்டத்தில் அடைந்த வெற்றி தர்ம யுத்தத்தில் அடைந்த வெற்றிக்கு ஆஹா நான் இதை ஆமோதிக்கிறேன் தாங்கள் மட்டுமல்ல அந்த தர்மராஜரும் ஆமோதித்தார் ஆனா அந்த பீமன் தான் கோபாவேசம் கொண்டு தீவிரமான சபதம் செய்து சென்றார் மாமா இந்த அர்த்தமில்லாத பிதத்தல்களை சொல்லி அவர் மனதை ஏன் புண்படுத்துகின்றேன் சொல்லட்டும் வெட்கமில்லாமல் சபதங்கள் வேற என்னவென்று என்ன இருக்கிறது பித்தனை போல் எதிர்ப்பட்டவர்களை எல்லாம் குத்திக் கொள்வேன் என்று என் மார்பை பிளக்கிறேன் என்றார் என் ரத்தத்தை குறிக்கிறேன் என்றார் நான் என்ன செய்தேன் அண்ணாவின் ஆக்கினேன் அதுவே எனும் உடனடி காரியம் பிறகு அந்த திரௌபதி ஒரு திரௌபதியின் உறவினர் மட்டும் என்ன அகில உலகம் எல்லாம் தன் பக்கம் கௌரவ வம்சத்தின் அழிவு தவறாது தவறாது என்று கர்ஜனை செய்து கொண்டிருந்ததால் நானும் சகிக்க முடியாமல் சொல்லிவிட்டேன் எங்கள் ராஜாதி ராஜன் பக்கம் மலை தேவர் பலராம தேவரே இருக்கிறார் என்று அந்த பரதேவர் முன்பாகவே இந்த துரியோதனை குறைகளை அடித்து நூக்குகிறேன் என்ன செய்ய முடியும் அந்த வயோதிகனால் பரம துஷ்டாவன் உங்கள் விரோதத்துக்கு அவள் காரணம் அவனை என்ன செய்தாலும் பிரபு தெரியவர்கள் எங்களுடைய பயம் தெளியும் என்று தெரிவித்தோமே தவிர குருதேவா இந்த பயமும் பொறாமையும் எனக்கே நேர வேண்டும் இந்த சூதாட்டத்தில் கிடைத்த அரசுரிமை அத்தனையும் குருதட்சணியாக தங்களுக்கே தத்தம் செய்து விடுகிறேன் தாங்களே அவர்களின் அரசியை அவர்களுக்கே கொடுத்துவிட்டு இந்த விரோதத்தை சமரசப்படுத்துங்கள் அவசியம் இல்லை பாத்திரமையாமல் பிச்சளிப்பது கூட மகாபாபம் துரியோதனா உன் குணத்துக்கு மிகுந்து உனக்கு வரமளிக்கிறேன் கேட்டுக்கொள் ஆஹா லக்கனகுமாரா நல்ல சந்தர்ப்பத்தில் வந்தாய் வாப்பா வா குருதேவரின் பாதார விந்தங்களுக்கு நமஸ்காரம் செய்

தன் பட்ட ஆக வேண்டும் என்று தவம் கிடக்கிறார் தாங்கள் அந்த வரத்தை கடாச்சி தருட வேண்டும் அதற்கென்ன அப்படி ஆகட்டும் எழுதுறப்ப பாண்டவர்கள் அனைவரும் சௌக்கியம் தானே அண்ணா பராக்கிரமம் உள்ளவர்களுக்கு எங்கிருந்தாலும் சௌக்கியம் தான் பார்த்தாயா உன் அத்தான் சத்யவானாகி வந்திருக்கிறான் அவர் சத்தியவானால் இவர் சாவித்ரி ஆவார் நம் வச்சலா எதிலும் குறைந்தவள் காணவில்லையே சௌக்கியமா இருக்கிறார்களா அவர்கள் ஒரு கர்நாடகம் ராஜ்யம் போனது அல்ல அவர்களுக்கு வந்துதான் விசாரப்படுகிறார்கள் நாம் உற்சாகமா இருந்தால் அவர்களும் உற்சாகமா இருப்பார்கள் ஆமாமா சுபத்ரா தேவியாரை பார்த்ததும் எனக்கே மிகவும் பரிதாபம் ஆகிவிட்டதம்மா முன்னிருந்த வைபவமே இல்லை எந்த ஆபரணங்களும் இல்லாமல் வெறும் மரவுரியோடு வந்தார்கள் அம்மா எவ்வளவு கொடுத்து வைத்திருக்கிறார்களோ அவ்வளவுதான் நாம் என்ன செய்ய முடியும் மகாராணி சுபத்ரா தேவியார் வருகிறார்கள் துணி அப்பா மல்லி ஆமா சே வந்தாயம்மா அது என்ன திராவிச்சாரமும் நீங்கள் வரும் வேளையில் தான் எனக்கு இந்த தலைவரையும் வந்துவிட்டது பார்க்க வர முடியாமல் போய்விட்டது வந்ததும் நானே வரலாம் என்றுதான் நினைத்தேன் சிறிய அண்ணனும் ருக்மணி அவர்கள் வீட்டிற்கு அழைத்துக் கொண்டு போய் விட்டார்கள் யார் வீட்டுக்கு போனால் என்னம்மா எனக்கு ஒரு வித ஆட்சேபனும் கிடையாது வருஷங்களும் எங்கிருந்தாலும் எங்கள் சுகத்திற்கு எந்த குறைவும் ஏற்படாது மதனி நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அண்ணா எப்போது வருவார் தெரியுமா அது என்னமோ என்னை கேட்டுதான் போனாரா இல்ல என்னிடம் தான் வருவாரா அதிலும் முன்கோபி கோபி அங்க என்ன செய்து விட்டு வருகிறாரோ அதுவே பயமா இருக்கிறது மதனி நீ மிகவும் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிற కొంచెం ఉంటుంది అన్నన్ వందడం వంట పార్కీటమే కన్నే ఉనకేం తలవరమే కన్నే ఉనకేం కలవరమే காதல் கணிரே கணிரசமே உனை கண்டு தனிந்தது என் மனமே கண்ணுடன் கலந்திடம் சுபஜினமே கண்ணே உனகேன் கலவரமே கண்ணுடன் கலந்திடம் சுபதினமே கண்ணா உனக்கேன் பரவசமே கண்ணா வினக்கேன் பரவசமே ஏ காந்தமபிபயம் மகிந்த எல் கனவே வினைவானது கண்ணுடன் தள்ளம்பி துபிணவே கண்ணா வினக்கேன் பரவசமி காலாவிடும் கோிலமே உந்த நாமதமே ஆனந்தமே காவில் புலாவிடும் கோகிலமே உங்க நாமதமே ஆனந்தமே கலாபமையில் போல் உலாவும் கலையே போல் போல்லாம் கலையே தலை மாங்கிழிய காவியமே கண்ணுடன் தலந்தி து கண்ணே உனகின் தலவரமே